இன்னும் சில வினாடிகளில் தன்னுடைய இல்லத்திலிருந்து புறப்படுகிறார், புறப்பட தயாராகிறார் திரு ஸ்டாலின். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கின்றோம். திமுகவின் கொடி தாங்கி அவருடைய வாகனம் புறப்பட இருக்கிறது. அவர் இல்லம் திரும்பும் பொழுது தேசிய கொடி தாங்கியிருக்கும். தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருப்பார். இதோ முதற் காட்சிகள். திமுக தலைவர், சீஃப் மினிஸ்டர் இலெக்ட் திரு மு.க. ஸ்டாலின் தன்னுடைய இல்லத்திலிருந்து புறப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். உடன் அவருடைய துணைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வாகனத்தில் கிளம்பக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இதோ தன்னுடைய ஆழ்வார்பேட்டை இல்லத்திலிருந்து புறப்பட்டு விட்டார் திமுகவின் தலைவர், தமிழ்நாட்டு அரசின் அடுத்த முதலமைச்சராக பொறுப்பேற்க. அவருடைய வாகனத்தில் திமுக கொடி பறக்கிறது. மீண்டும் வரும்பொழுது தேசிய மூவர்ண கொடி தாங்கி இந்த வாகனம் புறப்பட்டு வரும். தமிழ்நாட்டு அரசின் அடுத்த முதலமைச்சராக இன்னும் சற்று நேரத்தில் அவர் பொறுப்பேற்றவுடன் அவருடைய இல்லத்திலிருந்து கிளம்பிவிட்டார். எஸ்காட் வாகனங்கள் சூழ திரு ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க புறப்பட்டு விட்டார். முக்கிய விருந்தினர்கள் ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்து விட்டார்கள். கான்வாய் வாகனங்கள் முன்பின் வர திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆழ்வார்பேட்டை இல்லத்திலிருந்து கிளம்பி செல்லக்கூடிய முதல் நேரலை காட்சிகளை தந்தி டிவியில் பார்க்கின்றீர்கள். நேயர்களே, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முதன்முறை பொறுப்பேற்கிறார். நீண்ட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அமைச்சராக, துணை முதலமைச்சராக, சென்னை மாநகரத்தின் மேயராக என நீண்ட நீண்ட அரசியல் நிர்வாக அனுபவத்தை பெற்ற திரு ஸ்டாலின் இன்று தமிழ்நாட்டு அரசின் அடுத்த முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார்.